அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன்கள். குரோதி வருடம் ஏப்ரல் பதினாலாம் தேதி நடக்கவிருக்கும் தமிழ் புத்தாண்டு மகர ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புத பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாங்க. அதே போல் இந்த ஆண்டுக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய கிரகடைகள் பார்த்திங்கன்னா மேஷத்தில் வந்து ரா குரு பகவான், மீனத்தில் ராகுவும், சனி பகவான் கும்பத்திலும், கேது பகவான் கன்னியிலும் சஞ்சாரம் செஞ்சிட்ருக்காங்க. அதே போல் இந்த மே ஒன்றாம் தேதி அப்படிங்கிறது இந்த நாலாம் இடத்தில் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மேஷத்திலிருந்து விலகி ரிஷபத்திற்கு, அதாவது ஐந்தாம் ஸ்தானத்திற்கு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பயிற்சி அடைகிறார். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று ஒன்பது பதினொன்று ஆகிய மூன்று இடங்களுக்கு இந்த குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நடக்கவிருக்கும் குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்பு பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மகர ராசி அன்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மை நெறி தவறாதவர்கள், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு எல்லா விஷயத்தையுமே சுய ஒழுக்கம் எல்லாத்தையுமே கரெக்டாக வச்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவானை அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்கள். ஸோ இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த கடந்த சில ஒரு மூணு நாலு வருடமாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதத்துலேயுமே பயங்கரமான ஒரு சில சங்கடங்கள், கஷ்டமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்குங்க. மனக்கவலைகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குங்க. மனக்கவலை இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனால் அந்த பாத சனியுடைய தாக்கம் நடந்துகிட்ருக்கு. ஸோ சனி கொடுத்து நமக்கு கொடுத்த சோதனையில் உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி எல்லா விதத்துலேயும் நிறைய பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுத்துருச்சு. ஸோ சொந்த பந்தங்கள் மத்தியில் தேவையில்லாத கெட்ட பேருங்க, உறவினர்களை இழக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை, உடன் பிறந்தவர்களுடைய தேவையில்லாத மன சங்கடங்கள், மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது இந்த பாதச்சனி நடந்து நடந்து சனி கொடுத்த பாதிப்பில் இந்த வைரம் பாஞ்ச கட்டையாகவே மாறி இருப்பீங்க. அந்த அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாயிருச்சுங்க. ஸோ இப்போ உங்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக சில முன்னேற்றம் ஏதாவது கிடைக்குமா? ஏன்னா இந்த குரோதி வருடம், இந்த வரக்கூடிய வருடங்களாவது நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நல்ல முன்னேற்றம் கொடுக்குமான்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போதுங்க. தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்ல ஒரு வெற்றி பாதையை நோக்கி கொண்டு போகுங்க. ஸோ புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்குங்க.
அட்லீஸ்ட் இந்த பிஸ்னஸில் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குமா, இந்த பிஸ்னஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணால் இது நல்ல ஒரு சூ நல்ல ஒரு சூழ்நிலைக்கு போகுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. அதே போல் புது பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு ஆரம்பித்தது, இந்த நொடிஞ்சு போன பிஸ்னஸுங்க, இதுக்கு மேலே இந்த பிஸ்னஸ் நடத்தவே முடியாது, இது அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சி விட்டுட்டு போன பிஸ்னஸ்ஸு கூட மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அந்த தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ணுற, அதாவது விரிவுபடுத்துறதுக்கான சில சூழ்நிலைகள் உருவாகும். ஸோ தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது அடையும். இந்த குருவுடைய பார்வை ஒன்றாம் இடத்துல படும் பொழுதுங்க இந்த சுய கௌரவம் அந்தஸ்து அப்படிங்கிறது உயரும். ஸோ இது வரைக்கும் உங்கள் மேலே இருந்த கெட்ட அபிப்பிராயம் அப்படிங்கிறது விலகும். இவர் அவ்வளோதாங்க, இவர் இவனால் ஒன்றும் பண்ண முடியாது, அதான் பாருங்கள் ஆரம்பித்த வேகத்தில் க்ளோஸ் பண்ணிட்டாரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் மாறி, அன்னைக்கு க்ளோஸ் பண்ணார், பட் இன்றைக்கி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, நல்ல பெரிய ஆள் தாங்க இவர், மறுபடியும் பாருங்கள் முடிஞ்சே போச்சு, அவ்வளோதான், இனிமேல் நடத்தவே முடியாதுன்னு சொன்ன பிஸ்னஸ் மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, இதை ஒரு நல்ல லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க உங்களை பார்த்து பெருமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுடைய அந்தஸ்து மரியாதை அப்படிங்கிறது கண்டிப்பாக உயரும். அதே போல் இந்த வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் முன்னேற்றம் இருக்காதா, நமக்கு ஒரு ப்ரமோஷனே இருக்காதா, ஏன்னா வேலை செய்கிற இடத்துல நமக்கு மரியாதையே இல்லாமல் இருக்குங்க, நம்மளை வந்து தேவையில்லாமல் கெட்ட பேர் அப்படிங்கிறது ஒன்று உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம என்னதான் நல்லது செஞ்சாலுமே நமக்கு நல்ல பேர் அப்படிங்கிறது அங்கே கிடைக்கவே மாட்டேங்குது. பிடிக்காத ஒரு வேலையை செய்ய சொல்கிறாங்க, பிடிக்காத ஒரு டீமில் போய் சேர்ந்து இந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க, என்னை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக வேலை நிமித்தமாக ஒரு நல்ல யோக பலனை கொடுக்கும். அதே போல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது உருவாக்கும். இந்த பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த லாபஸ்தானமும் அதே போல் இந்த ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வைப்படுறதுனால ஒன்பதாம் இடத்தில் படக்கூடிய குரு பகவான் பார்வை கண்டிப்பாக வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய அளவுக்கு சில யோகங்கள் தொழில் ரீதியாகவும் சரி வேலை ரீதியாகவும் சரி வெளிநாடுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் உருவாகுங்க. அதே போல் அரசு சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள், எனக்கு ஏதாவது ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா, ரொம்ப வருஷமாக ஒரே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன், எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சா நான் அடுத்த லெவலுக்கு அதே அந்த ப்ரமோஷனோட வச்சு ட்ரான்ஸ்ஃபரும் வாங்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. அதே போல் ரெண்டாம் இடத்து குடும்பம் தனஸ்தானத்தில் இந்த சனி பகவானுடைய அதாவது ஒரு சஞ்சாரம் அப்படிங்கிறது இருக்குங்க. சனி கொடுத்தா கோடி கோடியே கொடுப்பாருங்க. சனியோட பார்வை கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சனி பகவானுடைய அந்த ரெண்டாம் இடம் குடும்பம் தனஸ்தானத்தில் இது வரைக்கும் தடைப்பட்டுட்டு இருந்த உங்களுடைய தனம் வரவுகள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீங்கி உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு, அதாவது இந்த சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த சம்பளம் அப்படிங்கிற பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக நடைபெற போகுதுங்க. அடுத்ததாக இந்த திருமணம் சார்ந்த யோகங்கள், திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்குங்களா, ரொம்ப நாளாக அந்த டிலே ஆகிட்டே இருக்குது, நானும் நிறைய பொண்ணு பார்த்துட்டேன், ஏதாவது ஒரு விதத்தில் அது வந்து கேன்சல் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது ஒரு பாக்கியஸ்தானமாக இருக்க போதுங்க. ஏன்னா அந்த நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவானுடைய பார்வைப்படும் பொழுது நீண்ட நாட்களாக இருந்த அந்த திருமண தடை அப்படிங்கிறது விலகு விலகுங்க. அதே போல் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த மாதிரி ஒரு நல்ல மணப்பெண் அப்படிங்கிறது, நல்ல மணவாளன் அமையறதுக்கான சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இந்த குரோதி வருடம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை அப்படிங்கிறது ஏற்படுத்துங்க. அடுத்ததாக இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய, ரொம்ப வருஷமாக வந்து இந்த குழந்தை பாக்கியமே இல்லைங்க, அபார்ஷன் ஆகிட்டே இருக்குதுங்க, நிறைய டைம் வந்து கரு நிற்காமையே போயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சியானது நான்காம் இடத்துலேருந்து இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாருங்க. அது ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போது ரொம்ப நாளாக இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, இந்த குழந்தையோட கரு நிற்கலைன்னு சொல்கிறவங்களுக்கு, கரு களைப்பு ஏற்பட்டுட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல சூழ்நிலையாக இருக்க போதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சுப நிகழ்வு, ஒரு சுப செய்திகள் கூடிய விரைவிலே இந்த வருஷத்துலேயே உங்களுக்கு கிடைக்க போதும். அதுவும் அந்த குரு பயிற்சிக்கு பிறகே உங்களுக்கு அதுவும் நடக்க போகுது. ஸோ குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் இந்த நீண்ட நாட்களாக கணவன் மனைவிக்கிடையே இந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையுங்க. ஸோ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சங்கடங்கள் அப்படிங்கிறது தீரும். ரெண்டு பேருமே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கான வாய்ப்புகளும், அதே போல் நல்ல அந்யோன்யங்கள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஸோ மற்றவங்களால தான் உங்களுக்கு பிரச்சனை, உங்களால் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்களே அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்க்கறதுக்கான வாய்ப்புகள், குடும்பத்தில் ஒரு நல்ல குதூகலம் அப்படிங்கிறது உருவாகுங்க. நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய கோபத்தை குறைக்கிறதுக்கான சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. அதே போல் இந்த லாபகரமான ஒரு சில பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்குங்க. கடன் ரொம்ப நாளாக இருக்குங்க, இந்த கடனை அடைக்கவே முடியல, ஸோ இந்த கடனால் தான் எங்களால் வீடு கட்ட முடியல, ஒரு இடம் வாங்க முடியல, தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது சந்திச்சுட்டே இருக்கிறோம். ஏன்னா அந்த கடன் அப்படிங்கிறது ஒரு விஷயம் நம்ம இருந்ததுனால தான் என்னால் லோன் கூட வாங்க முடியலைங்க. அன்றைக்கி அந்த கடன் இல்லைன்னா நான் லோன் வாங்கியிருப்பேன், அந்த லோன் மூலமாக நான் வீட்டை கட்டியிருப்பேன், என்னால் அந்த ஒரு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு, எனக்குன்னு இந்த பணம் வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கேன், ஆனால் அந்த பணம் என் கைக்கு வந்து சேரவே மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறதுனால திடீர் எதிர்பாராத பண வரவுகள் ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்திருக்குங்க. அந்த பணமெல்லாம் வருமா அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு கடையில் போட்டு வச்சுருந்தோம், அந்த இடமெல்லாம் வேலைக்கே ஆகாது, இதெல்லாம் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு ரேட்டுக்கு வந்ததுன்னா நம்மளாக பார்த்து கொடுத்துடலாம்னு நினச்சி நீங்கள் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த இடத்த தேடி திடீர்னு ஒரு பார்ட்டி வருங்க. அவங்க வந்துட்டு ஓகேங்க இந்த இடத்த நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா சொல்லும்போது ரொம்ப நாளாக கடையில் இருந்தக்கூடிய இடத்த விற்கிறதுக்கான வாய்ப்பு, இது மூலமாக எதிர்பாராத பண வரவுகள். எப்பயோ ஒரு டைம் ஒரு ஸ்டாக் வாங்கி போட்டிருப்பீங்க, அந்த ஸ்டாக் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் கூட இருந்திருக்காதுங்க. ஆனால் அதனுடைய வேல்யூ அப்படிங்கிறது திடீர்னு பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆகிருக்குங்க. ஒரு வேல்யூ இல்லாத ஒரு நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கி போட்டதால் இன்றைக்கி திடீர்னு பல மடங்கு வந்து அதிகமானபடியான லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள். ஒரு இடத்த விற்கிறதுனால உங்களுக்கு நல்ல யோகம். இந்த எதிர்பாராத பண வரவுகள், பொருள் வரவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் அப்படின்னு சொன்னாவே திடீர்னு நமக்கு வந்து ஒரு பொருளாவோ ஒரு பணமாவோ ஏதாவது ஒரு வரவுகள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு யோக பலன்கள் கொடுக்கக்கூடியது தான் இந்த குரு பகவானுடைய பயிற்சியும். அதே போல் இந்த வரக்கூடிய இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. அதே போல் உயர் அதிகாரிகளிடையே இருந்து வந்த அதாவது இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். உங்களுடைய சீனியர் ஆஃபீஸர் கூடயோ இல்லை உங்களுடைய ஹையர் அஃபிஷியல் கூடயோ உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் இந்த பதினொன்றாம் இடம் எல்லாம் இருக்குங்க. அந்த சனி பகவானுடைய அதாவது சஞ்சாரம் அப்படிங்கிறது பாதச்சனி நடந்திருக்கனால தேவையில்லாத சில விரயங்கள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. அந்த விரயத்தை போக்க சில சுப விரயங்கள் பண்ணும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வருங்க. கோயிலுக்கு போகிறதுங்க, ஒரு ஒரு சில பூஜைகள் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே நடக்குங்க. ஸோ புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் இந்த சனி பகவானுடைய காலகட்டங்களில் இந்த உடல் ரீதியாக சில பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக மகர ராசி என்பவர்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க. ஸோ கரெக்டான நேரத்தில் கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். சரியான நேரத்தில் சாப்பிடாமல் இருக்கிறதுங்க, சரியான நேரத்தில் தூங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் கரெக்டான விதத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுனால நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை கொண்டு போகுங்க. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் நல்ல ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய காலமாக அமைய போகுதுங்க. ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புங்க. பணிவாக இருப்பவருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் வந்து உச்சத்துக்கு கொண்டு போவாருங்க. ஆணவத்தில் ஆடக்கூடிய நபர்களுக்கு தலையில் அடித்து உட்கார வச்சிடறாரு. ஸோ அந்த சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த மகர ராசி அன்பர்கள் அவர் கொடுக்கக்கூடிய விஷயங்களை எந்த விதத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறத பார்ப்பாருங்க. ஸோ எல்லா விதம் நிறைய கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நிறைய ஆடம்பரங்கள் பண்ணக்கூடாதுங்க. குறைவாக கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு தன்னடக்கம் கண்டிப்பாக எப்பவுமே இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை கரெக்டான விதத்தில் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா எல்லா விதமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த குரோதி வருடம் உங்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்துலையும் கொண்டு போய் நிறுத்திட்டு இருக்குங்க. ஸோ தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். திருமண தடைகள் எல்லா விஷயமும் இந்த இந்த வரக்கூடிய இந்த குரோதி வருடமானது உங்களுக்கு எல்லா விதமான சுப பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, சுய கௌரவத்தை உயர்த்தக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும் அப்படிங்கிறது சொல்லிக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கும் கண்டிப்பாக நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா, அதாவது வேலையில் ஜாயின் பண்ணுறதுங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, திருமண யோகம், வீடு கட்டுறதுக்கான யோகம், ஒரு இடம் வாங்குறதுக்கான யோகம் இருக்கா, உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்கான்னு எல்லாத்தையும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டாற்போல் சில முயற்சிகள் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி விடுங்க. தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.